ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பட்டுக்கோட்டை நகர பாஜக மற்றும் தனியார் மருத்துவமனை சார்பில் இலவச கண் சிகிச்சை மற்றும் பொது சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து மருத்துவர் ராம் பிரகாஷிடம் நமது செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பட்டுக்கோட்டை நகர பாஜக சார்பில் இன்று மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. மருத்துவர் ஐயாசாமி முத்தாயர் சார் வணக்கம். இந்த அன்னைக்கு என்னென்ன மாதிரி மருத்துவ முகாம் நடைபெறுகிறது?
பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட பிறந்தநாளை ஒட்டி எங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அகர்வாலா மருத்துவமனையோடு சேர்ந்து ஐயாசாமி குழந்தைகள் மருத்துவமனையோடு சேர்ந்து ஒரு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்காக இலவச மருத்துவ முகாம் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த மருத்துவ முகாமில் வந்து பார்த்திங்கன்னா கண் சிகிச்சையில் உள்ள அனைத்து விதமான தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி பொதுமக்களுக்கான கண்ணில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து அதுக்கான இலவச மருத்துவங்களையும் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். இது போக குழந்தைகள் மற்றும் மகப்பேறுக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கான மெடிசின்ஸை அவங்களுக்கு என்ன பிரச்சனைகளை கேட்டு கண்டறிந்து அவங்களுக்கான அட்வைஸுகளை கொடுக்குறோம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை பாரத தேசம் முழுவதுமாக இரு வார சேவை தினமாக கொண்டாட வேண்டும் என்று எங்கள் தேசிய தலைமையும் மாநில தலைமையும் அறிவுறுத்தல் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்வச் பாரத் நிகழ்ச்சியை அதிகப்படியாக நடத்தணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாயின் பேரில் மரம் நடுமுதல், ஒரு குடிமகன் தன் தாயின் பேரில் ஒரு மரம் நடணும், அதை பராமரிக்கணும் அப்படின்னு எண்ணற்ற இந்த மாதிரி சமூக சேவைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதுபடி பார்த்திங்கன்னா இப்போது பட்டுக்கோட்டையில் இந்த மருத்துவ முகாம் டாக்டர் ஐயாசாமி குழந்தைகள் நல மருத்துவமனையும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையும் இணைந்து இந்த மருத்துவ முகாமை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் டாக்டர் ராஜகோபால் சாரும் டாக்டர் ராம் பிரசாத் சாரும் இதில் முன்னிருந்து பண்ணுறாங்க. இதில் வந்து மருத்துவ பரிசோதனை மட்டும் பண்ணலை, இலவச மருந்தும் சில இதுக்கு கொடுக்குறாங்க. நிறையா இதுக்கும் இதை கண்டறிஞ்சு அடுத்த கட்டமாக வந்து அவங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு எப்படி வந்து இலவச மருத்துவம் எந்த மருத்துவமனையில் பண்ணலாம் அப்படின்றதுக்கு உண்டான பரிசோதனைகள் இதில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை மக்கள் பயன்படுத்தி தங்கள் மருத்துவ தேவைகளையும் பூர்த்தி செய்யுமாறு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த தினத்தை முன்னிட்டு பட்டுக்கோட்டை பாஜக சார்பில் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். அந்த வகையில் இன்று மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. பட்டுக்கோட்டையிலிருந்து நியூஸ் 7 செய்திகளுக்காக நலீம்.